தலைவர் திருமா மீது வந்து இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மையை அவர் கொஸ்டின் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் திமுகவை தான் கொஸ்டின் பண்றேன், திமுகவை தான் நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்றாரு. ஆனா உண்மை என்னன்னா, இப்ப அதுக்கு உங்களை இடைநீக்கம் செஞ்சிருக்கிறோம்னா நீங்க உண்மையிலே அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுன்னா கட்சியில திருப்பி எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வேலையை பாக்குறதை விட்டுட்டு தலைவர் திருமா மீது அவர்கள் மீது ஏற்பட்டிருக்கிற அந்த நம்பகத்தன்மை என்பது விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சிறுத்தைகளுடைய நம்பிக்கை, கூட்டணி கட்சியுடைய தலைவர்களுடைய நம்பிக்கை, பாசிச எதிர்ப்பாளர்கள் இருக்கிறாங்களே தமிழ்நாட்டில் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, ஜனநாயகவாதிகளை வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நீங்க கொஸ்டின் பண்றீங்க. அப்ப அதை நீங்க கொஸ்டின் பண்ணும்போது தான் இங்க இஷ்யூவா மாறுது. அது கூட யார் நீங்க கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஹைரார்கி போஸ்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்.
அவர் என்ன சொல்றாரு, தலைவர் தான் என்ன வந்து பொறுப்பு கொடுத்தாரு, தலைவரே கேட்டாருன்னா நான் விளக்கம் கொடுப்பேன், நானா போய் சொல்ல மாட்டேன்னு தானே சொல்றாரு.
தலைவர் வந்து உங்களை க கட்சியிலிருந்து இடைநீக்கம் செஞ்சிருக்கிறார் அப்படின்றதே வந்து தலைவர் வந்து அவர் ஸ்டாண்ட் என்னன்னு தெரியப்படுத்திட்டாரு. அப்ப இங்க இனிமேட்டு வந்து நம்மளால செயல்பட முடியாது, நம்மளுக்கு இருக்கிற வந்து அந்த பிளான திட்டத்தை இந்த இடத்துல நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு அவர் மீது அவர் எப்ப நம்பிக்கை எடுக்கிறாரோ, அவர் எடுத்த முடிவுகள் மீது எப்ப அவர் நம்பிக்கை எடுக்கிறாரோ அப்ப அவர் கட்சியில இருந்து விலகி போறதா அறிவிச்சிருக்கிறார். இப்ப கரப்ஷன் சார்ஜை வந்து திமுக மேல வைக்கிறார், நெப்போட்டிசம் சார்ஜை வைக்கிறார். திமுக வந்து ஒரு கேஸ்டிஸ்ட் கட்சின்ற மாதிரி அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்றாரு. இப்ப திமுக வந்து கரப்ஷனுக்கு உட்பட்ட கட்சின்னா நீங்க அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்றீங்க? ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா ஒரு ஆளுமையான ஒரு லீடர் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அமைப்பு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு வந்து எதிர்நிலையான ஒரு ஸ்டாண்டை நம்ம எடுக்கிறோம்னா அதுதான் நம்மளுடைய பிளான்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட இல்ல அதுக்கு மாறான ஒரு ஸ்டாண்ட் நீங்க எடுக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்கு வேற ஒரு பிளான் இருக்கிறதா தானே அர்த்தமாகுது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மோசஸ் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். இப்போ தற்போது வந்து கட்சியிலிருந்து விலகிக் கொள்வதாக சொல்லியிருக்கிறார். அவர் மக்கள் நலன் சார்ந்து கருத்துக்களை வந்து சொல்றது, பேசுவது, கருத்துக்களை வெளியிடுவது என்பது தலைவர் திருமா அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை, சங்கடத்தை உருவாக்குகிறது, அதை தவிர்க்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
எங்க தலைவர் நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொன்னார்னா, அவருக்குன்னு ஒரு செயல் திட்டம் இருப்பது போல அவர் செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருந்தார். அதுல என்னன்னா, கட்சியுடைய செயல் திட்டம், கட்சியுடைய பிளான் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம திமுக கூட்டணியோட தான் நம்ம சந்திக்க போறோம், பாஜக தமிழ்நாட்டுல வளரக்கூடாது, வலிமை பெறக்கூடாது அப்படிங்கிறது தான் கட்சியுடைய செயல் திட்டம். அப்போ கட்சி ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னும் பொழுதோ அதோடைய துணை பொதுச் செயலாளர் அந்த கட்சியுடைய முடிவுக்கு உட்பட்டு தான் நடக்கணும். அதுதான் வந்து அந்த அமைப்புக்கு உட்பட்டு நடக்கிறதா அர்த்தமாகும். எங்க தலைவர் வந்து பிரஸ் மீட்ல சொல்லும் போது கூட சொல்லியிருப்பார், சங்கம் சரணம் தற்சாமி அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படின்னா நான் அமைப்பே உம்மை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அமைப்பே உம்மை வணங்குகிறேன்னா என்ன அர்த்தம்? அமைப்பு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உட்பட்டு நடக்கணும். அமைப்பு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு வந்து எதிர்நிலையான ஒரு ஸ்டாண்டை நம்ம எடுக்கிறோம்னா அப்ப vck உடைய பிளான் திமுகவோட அலையன்ஸ்ல நம்ம தொடர்றோம், திமுகவோட தான் நம்ம தேர்தலை சந் திமுக கூட்டணியில தான் நம்ம தேர்தலை சந்திக்க போறோம், பாஜக தமிழ்நாட்டுல வலிமை பெறக்கூடாதுன்றதுதான் நம்மளுடைய நோக்கம், அதுதான் நம்மளுடைய பிளான்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட இல்ல அதுக்கு மாறான ஒரு ஸ்டாண்ட் நீங்க எடுக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்கு வேற ஒரு பிளான் இருக்கிறதா தானே அர்த்தமாகுது.
இல்ல, ஒரு மாற்று கருத்து இருப்பதே வந்து ஒரு எதிர்நிலையான ஒரு நிலைப்பாடுன்னு அர்த்தமா என்ன?
அவருக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னா அதை கட்சிக்குள்ள டிஸ்கஸ் பண்ணணும். கட்சிக்குள்ள டிஸ்கஸ் பண்றதை விட்டுட்டு லைம் லைட்ல மீடியாவுடைய வெளிச்சத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ண. இப்போ அவர் ஒரு விஓசின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாருங்க, வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்லி ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாரு. அந்த அமைப்புடைய நிர்வாக டைரக்டர் அவர் தலைவரா இருக்கிறார். அப்போ அந்த கட்சிக்கு அவருக்கு கீழே இயங்கக்கூடிய சபார்டினேட்ஸ் அவருக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை தொடர்ந்து வந்து பொது வழியில் எடுத்தாங்கன்னா அந்த அமைப்பை நடத்த முடியுமா? அந்த நம் அந்த அமைப்பு மேல வந்து ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுமா? அது முழுக்க முழுக்க அந்த அமைப்புக்கு எதிரான ஒரு செயல்பாடா தானே இருக்க முடியும். இப்ப தலைவர் திருமா மீது வந்து இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மையை அவர் கொஸ்டின் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் திமுகவை தான் கொஸ்டின் பண்றேன், திமுகவை தான் நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்றாரு. ஆனா உண்மை என்னன்னா திமுகவை கேள்வி கேட்பது போல அது தோ அது வந்து வெளிப்படும். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா நீங்க வந்து தலைவர் திருமா அவர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை நீங்க கேள்வி கேட்கறீங்க. அப்ப அந்த இடத்த நீங்க டச் பண்ணும்போதுதான் வந்து பிரச்சனை இங்க இஷ்யூ ஆகுது. இப்ப அதுக்கு உங்களை இடைநீக்கம் செஞ்சிருக்கிறோம்னா நீங்க உண்மையிலே அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுன்னா கட்சியில திருப்பி எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வேலையை பாக்குறதை விட்டுட்டு அதுக்கு வந்து நேரெதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்து நீங்க டிராவல் பண்ணும்போது நாங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? தலைவர் திருமா மீது அவர்கள் மீது ஏற்பட்டிருக்கிற அந்த நம்பகத்தன்மை என்பது விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சிறுத்தைகளுடைய நம்பிக்கை, கூட்டணி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியுடைய தலைவர்களுடைய நம்பிக்கை, அந்த கட்சியுடைய நம்பிக்கை, பாசிச எதிர்ப்பாளர்கள் இருக்கிறாங்களே தமிழ்நாட்டில் அவர்களுடைய அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, ஜனநாயகவாதிகளை வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நீங்க கொஸ்டின் பண்றீங்க. அப்ப அதை நீங்க கொஸ்டின் பண்ணும்போது தான் இங்க இஷ்யூவா மாறுது. அது கூட யார் நீங்க கட்சியில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஹைரார்கி போஸ்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ நீங்க கட்சியுடைய பிளான்னு ஒண்ணு நம்ம சொல்றோம், அதுதான் நம்ம வந்து அந்த பிளானுக்கு உட்பட்டு தான் நம்ம இயங்கணும். இப்ப அந்த பிளானுக்கு ஆப்போசிட்டா நீங்க இயங்கும் போதுதான் பிரச்சனை ஆகுது. அது அது அவரு அதுக்கு அது எதிராக செயல்பட்டாருன்றது கூட பிரச்சனை இல்லைங்க. அவர் என்னன்னா கட்சி ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குது, அந்த ஒழுங்கு நடவடிக்கை உள்ளபடியே அவர் வந்து திருப்பி கட்சியில வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டிருந்தாருன்னா அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருப்பாரு. அதை சால்வ் பண்ற ரூட் என்னவோ அதை தேர்ந்தெடுத்து பயணம் செஞ்சிருப்பாரு.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, தலைவர் தான் என்ன கூப்பிட்டாரு, தலைவர் தான் என்ன வந்து பொறுப்பு கொடுத்தாரு, தலைவரே கேட்டாருன்னா நான் விளக்கம் கொடுப்பேன், நானா போய் சொல்ல மாட்டேன்னு தானே சொல்றாரு.
இல்ல, தலைவர் வந்து உங்களை க கட்சியிலிருந்து இடைநீக்கம் செஞ்சிருக்கிறார் அப்படின்றதே வந்து தலைவர் வந்து தெரியப்படுத்திட்டார், அவர் ஸ்டாண்ட் என்னன்னு தெரியப்படுத்திட்டாரு. நீங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு ரிப்ளை கொடுத்து கட்சியில வந்து எதனால நான் இதை சொன்னேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்கன்னா அது ஒரு டிஸ்கஷனுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கும். ஆனா இவர் அதுக்கு மாறான என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா, கட்சியிலிருந்து தன்னை நான் விலக்கிக் கொள்கிறேன் அப்படி சொல்லும் பொழுதோ, அப்ப இங்க இனிமேட்டு வந்து நம்மளால செயல்பட முடியாது, நம்மளுக்கு இருக்கிற வந்து அந்த பிளானை திட்டத்தை இந்த இடத்துல நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு எப்ப அவர் நம்பிக்கை எடுக்கிறாரோ, அவர் மீது அவர் எப்ப நம்பிக்கை எடுக்கிறாரோ, அவர் எடுத்த முடிவுகள் மீது எப்ப அவர் நம்பிக்கை எடுக்கிறாரோ, அப்ப அவர் கட்சியில இருந்து விலகி போறதா அறிவிச்சிருக்கிறார்.
அவருடைய பிளான் என்ன?
அவருடைய பிளான் என்னன்றதை வந்து அவர் தான் விளக்கணும். இப்ப நான் என்னுடைய பார்வையிலிருந்து நான் என்ன சொல்றேன்னா,
தனி திட்டம் வைத்திருக்கிறாருன்னு சொல்றீங்க இல்லையா, எதுல இருந்து அப்படி முடிவுக்கு வரீங்கன்னு?
அதான் எதுல இருந்து அந்த முடிவுக்கு வரணும்னா, இப்ப கரப்ஷன் சார்ஜை வந்து திமுக மேல வைக்கிறாரு, திமுக மேல வந்து நெப்போட்டிசம் சார்ஜை வைக்கிறாரு. திமுக வந்து ஒரு கேஸ்டிஸ்ட் கட்சின்ற மாதிரி அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்றாரு. இப்போ இப்ப திமுக வந்து கரப்ஷனுக்கு உட்பட்ட கட்சின்னா நீங்க அதுக்கு அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்றீங்க, ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா ஒரு ஆளுமையான ஒரு லீடர் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. இப்ப திமுக ஒரு கேஸ்டிஸ்ட் மூவ்மெண்ட்னா கேஸ்டிஸ்டியே வந்து சனாதன கோட்பாடையே வந்து ஒரு கருத்தியலா ஒரு ஒரு அதையே வந்து பிரச்சாரமா மேற்கொண்ட காஞ்சி சங்கராச்சாரியார் நீங்க என்ன பண்றீங்க, அவர் ஒரு நல்ல சாமியார் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. இங்க நெப்போட்டிசம் பாலிடிக்ஸை பத்தி பேசுறீங்க, நெப்போட்டிசம் பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை பத்தி நீங்க விமர்சனம் செய்யறதுக்கு மறுக்கிறீங்க. அப்போ இங்க கலைஞருடைய வாரிசு என்பதனால மட்டுமே வந்து மு க ஸ்டாலின் வந்து இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாரா? அப்படி கிடையாது. அப்போ நிர்வாக ரீதியா அவர்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து நீங்க அவர் விமர்சிங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. இப்போ உதயநிதியை கூட நீங்க விமர்சிங்க, அது வந்து உங்களுடைய விருப்பம் சம்பந்தப்பட்டதானா அவருடைய செயல்பாடுகள்ல இருந்து விமர்சிங்கன்னு நம்ம சொல்றோம். அவருடைய அவர் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தபோது அவர் என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பட்டியலிட முடியும். அப்ப நிர்வாகம் சார்ந்து நீங்க விமர்சனம் வைக்காம அப்ப தனி மனிதர் தாக்குதலில் நீங்க ஈடுபடும் போதுதான் அது பிரச்சனையா மாறுது.
இல்ல இப்போ திமுகவா அதிமுகவா அப்படின்னா ரெண்டுமே திராவிட கட்சிகள் தான். இன்னும் சில த தலித் அறிவுஜீவிகள் சிலர் வந்து சொல்றாங்க திமுகவோட அதிமுக வந்து நம்மள ரொம்ப மரியாதை நடத்துவாங்க, அவங்களோட நல்லுறவோட இருக்க முடியும் அப்படின்லாம் சொல்ல தானே செய்யறாங்க. திமுக கூட்டணியில இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? கூட்டணி மாறுவோம், பேரம் பேசுற வலிமையை அதிகப்படுத்தணும். திரும்ப வந்து நம்ம ஒரு பாமக செய்யறாங்க, ramadoss செய்யறாருல, ஒரு முறை இங்க இருந்தாருன்னா அங்க இருப்பார், அங்க இருந்துகிட்டு இங்க பேசுவாரு, இப்படி தன்னுடைய பேர வலிமையை அவர் அதிகரிச்சுக்கிட்டே போவாரு. அப்படி வந்து திரும்ப அப்படி பேரம் பேச மாட்டேன்றாரு, கொள்கை நிலைப்பாடு எடுக்கிறாரு. கொள்கை நிலைப்பாடு சரிதான், இருந்தாலும் அந்த பேரம் பேசுற வலிமையை வந்து பயன்படுத்தி இருக்கலாம். இப்ப ரங்கராஜ் பாண்டேல சொல்றாரு, திரும்ப வந்து தவறு செஞ்சுட்டாரு, ஆதவை நீக்கிருக்க கூடாது, அதை வச்சுக்கிட்டு அவர் பேரம் பேசியிருக்கலாம்னு சொல்றாங்களே.
இப்ப இவங்கெல்லாம் சொல்லும் போதுதான் நாங்க சரியான முடிவு எடுத்திருக்கிறோன்ற ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு நாங்க வரோம். ஏன்னா இவங்களை யாருமே வந்து எங்களுடைய கட்சி நலன் சார்ந்து இயங்கக்கூடியவங்க கிடையாது. எங்க கட்சி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுங்க. திமுக அதிமுக இணையா தமிழ்நாடு முழுவதும் எல்லா கிளையங்களும் விடுதலை சிறுத்தைகள் பரவி இருக்கிறாங்க. அவங்களுக்கு இவ்வளவு வந்து கிராஸ் ரூட் லெவல்ல வந்து கட்சியை வந்து வலிமைப்படுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கு. இன்னைக்கு தலைவர் வந்து இங்க சென்னையில ஒரு அறிக்கை விட்டாருன்னா அங்க கன்னியாகுமரி வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிராமத்துக்கு கூட அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த மாதிரியா வந்து அமைப்பு ரீதியா வந்து நாங்க ஒரு ஒரு வலிமை பெற்றிருக்கிறோம். அவங்களுக்கு கூடுதலா வந்து சீட்டு இன்னைக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்காக பரிந்து பேசுறதுக்கு இங்க ஆளு கிடையாது. அதுக்கு மாற என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களை நீங்க கூட்டணியில வச்சுக்கிட்டீங்கன்னா கொங்கு மண்டலத்துல ஓட்டு வராதுங்க, இங்க ஓட்டு வராதுங்க, அங்க ஓட்டு வராதுங்க, அவங்களுக்கு அவங்களை நீங்க கூட்டணியில சேர்த்துக்கிறதுனாலே வந்து இந்த கம்யூனிட்டி ஓட்டை இழக்க ஏற்படும் அப்படின்லாம் பிரச்சாரம் பண்ணவங்க தான் இன்னைக்கு எங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்றாங்க. அப்போ எங்களுடைய நடவடிக்கைகள்ல நாங்க எப்ப வந்து உறுதியா இருக்கிறோம்னா, இவர்கள்லாம் வந்து எங்களை வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் வரும்போது தான் ஓகே ரைட், நம்ம எடுத்த முடிவு சரியான முடிவு தான் நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நாங்க வரோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எங்களுடைய தலைவருக்கு தெரியுங்க இந்த கட்சியை வந்து எப்படி அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகணும்ட்டு. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க அவர் சிந்தனை இருக்கிறது எல்லாமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்று மட்டும்தான். அவரோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறார். எந்த தலைவருக்குமே வந்து ஒரு எல்லா தலைவர்களுக்குமே ஒரு பர்சனல் லைஃப்னு ஒண்ணு இருக்கு. எங்க தலைவருக்கு பர்சனல் லைஃப்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அப்படியே தன் தன்னையே வந்து டெடிகேட்டா வந்து அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒருத்தருக்கு தெரியாதா இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு. இங்க இருக்கக்கூடிய தேர்தல் முறையில வந்து நம்ம கூட்டணி இல்லாம வலிமை பெற்று ஜெயிக்க முடியுமா? அப்படி ஒரு சிஸ்டம் இங்க இருக்கா? இங்க
மாயாவதி ஜெயிச்சிருக்கிறாங்க, முதலமைச்சராக இருக்கிறாங்க. அங்க உத்தரப்பிரதேசம் நடக்கிறது தமிழ்நாட்டுல ஏன் நடக்காது அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க கூட்டணியை நம்புறதை விட மக்களை நம்புங்க. மூப்பனார் ஜெயிச்சார்ல, இந்த பேட்டிகள்ல சொல்றேன், வெளியே வந்த பிறகு ரெண்டு பேட்டி கொடுத்துருக்கிறார். மூப்பனார் வந்து வெளியே வர்றதை பத்தி கவலைப்படல, அவர் வந்து ஏடிஎம்கே கூட்டணியை உடைச்சிக்கிட்டு கட்சியை உடைச்சிக்கிட்டு தான் வெளியே வர்றாரு. மக்கள் பிரச்சனை என்று பேசுறாரு, மக்கள் நம்பினாரு, மக்கள் அவரை வந்து கொண்டு வந்தாங்க, அன்னைக்கு ஒரு பெரிய கட்சியா வந்தாரு. அந்த மாதிரி விசிக்கு வர முடியாதா?
இன்னைக்கு மூப்பனார் ஆரம்பிச்ச கட்சி எந்த நிலைமையில இருக்கு, இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி எந்த நிலைமையில இருக்கு? நாங்க விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்ச் இன்ச்சா வளர்ந்தா கூட, அங்குலம் அங்குலமாக வளர்ந்தா கூட நாங்க ஆழமா வளர்றோம். எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, எங்களை வலிமைப்படுத்திக்கிறது ஒரு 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 ஸ்டாண்டுங்க. அதை தாண்டி மக்களை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணணும், அவங்கள வந்து அரசியல் படுத்துறதுக்கான ஒரு முயற்சி. இப்போ இப்போ உதாரணத்துக்கு நாங்க திமுக கூட்டணியில இருக்கிறோம். இப்ப திமுக கூட்டணியிலிருந்து நாங்க வெளியில வந்தோம்னா எங்களுக்கு வேற என்ன வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஸ்பேஸ், நாங்க தனித்து நின்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து எங்களால் வெற்றி பெற முடியுமா? முதல்ல திமுக கூட்டணியிலிருந்து ஏன் வெளியே வரணும்? திமுக எங்களை எந்த இடத்துல அவமானப்படுத்துச்சு? அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எங்க தலைவர் வைக்கக்கூடிய கோரிக்கை திமுக புறந்தளிச்சா? வெல்லும் ஜனநாயக மாநாட்டுல வந்து முதலமைச்சர் வந்து எங்களோட வந்து கலந்துகிட்ட போது என்ன சொன்னாரு? புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் அன்றைய காலகட்டத்துல எப்படி இருந்தார்களோ அப்படி நானும் தோழர் திருமாவும் நாங்க இங்க இங்க அரசியல நாங்க பயணிக்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதே மாதிரி அரியலூர் மாவட்டத்துல வந்து ஒருங்கிணைந்த நீதிமன்றத்துக்கு எங்க தலைவர் கோரிக்கை வைக்கிறாரு. ஒரு சில நிமிடங்கள்ல அது வந்து முதலமைச்சர் வாயில அறிவிப்பா வெளியே வருது. சோ அப்ப நாங்க விஷயம் என்னன்னா, நாங்க திமுகவோட வந்து நாங்க பயணிக்கிறதுன்றது எங்களுடைய கட்சி சார்ந்து கொள்கை சார்ந்து எடுத்த நடவடிக்கைகள். அதுல வந்து நீங்க எங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு எங்களோட வந்துருங்க எங்களோட வந்துருங்க அப்படின்னா, அதாவது எங்க தலைவர் அடிக்கடிக்கு சொல்லுவாருங்க, self isolation is more danger than isolation. நீங்க உங்களையே தனிமைப்படுத்திக்கிறது என்பது ஆல்ரெடி இங்க தனிமைப்படுத்தப்பட்ட வச்சிருக்கிறீங்கல்ல, அதை விட ரொம்ப மோசமானது. இங்க ஆல்ரெடி வந்து தலித் மக்களுக்கு வந்து தனி சுடுகாடு, தனி வழிபாட்டு முறை, தனியா வந்து அவங்களுக்கு அவங்களுக்கான வந்து வசிப்பிடம், இதெல்லாம் தனித்தனியா இருக்கு. இப்ப டிஸ்கிரிமினேட் பண்ணப்பட்ட இந்த சொசைட்டில நீ மேலும் ஒண்ணு நீ ஐசோலேட் பண்ணிக்க அப்படின்னு சொல்றதுன்றது வந்து அது வந்து இன்னும் சாதியை வந்து ஊக்குவிக்கும். அப்போ merging with main stream Dalit மக்களை வந்து கொண்டு போயிட்டு பொது சமூகத்தோட வந்து இணைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் வந்து எங்களுடைய கட்சி செஞ்சுட்டு இருக்கு. இன்னைக்கு க கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இன்னைக்கு தேர்தல் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இல்ல முக்கியமா என்ன நடந்திருக்குன்னா கேடர்ஸ் மத்தியில வந்து ஒரு ஒரு இணக்கமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குங்க.
தேர்தல் அரசியல் இருபத்தஞ்சு வருஷம், அதுக்கு முன்னாடி தேர்தல் புறக்கணிப்பு அரசு ஒரு பத்து வருஷம்,
இன்னைக்கு இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய கேடர்ஸும் திமுக இருக்கக்கூடிய கேடர்ஸும் சேர்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அது வந்து ஏதோ வந்து இன்னைக்கு ஓவர் நைட்லயோ இல்ல வந்து ஒரு வருஷத்துல ஏற்பட்டது கிடையாது.
பெரிய நம்பகத்தன்மை உருவாயிருக்கு.
பெரிய ஒரு நம்பகத்தன்மை உருவாக்கி இருக்கு. அப்ப இந்த நம்பகத்தன்மையை மேலும் வளர்த்தெடுக்கக்கூடிய வேலையை தானே செய்யணும். கட்சிக்கு நான் ஒர்க் பண்றேன்னா என்ன அர்த்தம்? கட்சி ஆல்ரெடி ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி வச்சிருக்குதுல, அதை போயிட்டு நாங்க வந்து டேமேஜ் பண்றது தான் கட்சியை வளர்க்குறதா? கிடையாது. இப்ப கட்சியை மேலும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான வேலை என்னமோ அந்த வேலையை செய்யணும். அந்த வேலையை அவர் செய்யலைங்கிறது தான் இங்க பிரச்சனை. அவர் முதல் முதல்ல கட்சிக்கு உள்ள வரும்போது என்னன்னா, அவர் ஒரு நான் தலித், ரெண்டாவது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், கொஞ்சம் ஃபெமிலியரான ஆள். சரி, அமைப்பை வந்து அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போவார் அப்படின்றத நாங்க நம்பணும். ஆனா அவர் என்ன நடந்ததுன்னா, அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறமா அவருக்குன்ட்டு ஒரு தனி அஜெண்டா இருக்கிறதா நம்ம உணர்றோம். எதன் அடிப்படையிலனா, நான் சொன்ன இந்த உதாரணத்தின் அடிப்படையில தான் அவர் எடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா, புரட்சியாளர் அம்பேத்கர் யாருக்கான தலைவர் என்று அங்க டிஸ்கஷன் நடந்ததா? புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்குன ஒரு புக் இருக்குல்ல, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அந்த புக்குக்கு யாரெல்லாம் த்ரெட்டா இருக்கிறாங்க, அதுக்கு பேரலா ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன் உருவாக்குறாங்க, அந்த கூட்டத்தை பின்னால இருந்து வந்து பாதுகாக்கிறது யாரு, அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிறது யாரு, அந்த கருத்திலேயே வந்து அரசியல் கொள்கையா வந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவை பத்தி ஏதாவது விமர்சிச்சாங்களா? எதுவுமே கிடையாது. அப்போ அம்பேத்கரோட புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல நீங்க முழுக்க முழுக்க உங்களுடைய அரசியல், உங்களுக்கு உங்களுக்கான வந்து தேவைகளை மட்டும்தான் நீங்க பேசுங்க. முதல்ல நான் கேட்கிறேன், அந்த அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட வந்து ஆனந்த் டெல்டுண்டேவுக்கும் ஜஸ்டிஸ் சந்துருக்கும் இவங்க சொன்ன கருத்துக்கு உடன்பாடு இருக்கா? அப்போ உங்க கருத்துக்கு உடன்படாத ஒருத்தவங்களை நீங்க சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு வந்து அங்க வந்து அமர வச்சுட்டு உங்களுக்கான பாலிடிக்ஸ் நீங்க பேசுறீங்கன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இப்ப எங்க தலைவர் போயிருந்தாலும் இந்த நிலைமை. இப்ப அதை தெரிஞ்சுதான் நாங்க தவிர்த்தோம். இவங்க சொல்றாங்கல்ல, நாங்க முதல்ல வந்து mk stalin அவர்களை அப்ரோச் பண்ணோம், முதல்வர் இதுக்கு வந்து பதில் கொடுக்கல, ராகுல் காந்தி அவர்களை அப்ரோச் பண்ணோம், பதில் கொடுக்கல, எல்லாரும் தெரிஞ்சுதான் பதில் கொடுக்கல. வந்தா என்ன நடக்கும், நீங்க என்ன பேசுவீங்க, இதை வச்சு நீங்க என்ன அரசியல் பண்ணுவீங்கன்றது தெரிஞ்சுதான் அதை மறுத்தாங்க. அப்போ புரட்சியாளர் அம்பேத்கருடைய புக் ரிலீஸ்ன்றது வந்து அது முழுக்க முழுக்க ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனா நடக்கல. நடக்காததோட விளைவு தான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே.
இப்போ அவர் வந்து சீமானோட பேசினதா சொல்றாரு, எடப்பாடியோட பேசினதாகவும் பேச்சுகள் வருது. அடுத்தது என்ன செய்வாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எனக்கு சில தகவல்கள் சொன்னாங்க, அவர் விசிகோட டேட்டாஸ் எல்லாம் நிறைய அவர்கிட்ட இருக்குது, பூத் கமிட்டி மெம்பர்ஸ் நம்பர்ஸ் வரைக்கும் அவர் கையில இருக்குது. ஏன்னா அதுக்கு ஒரு கூட்டம் ஒன்று நடத்தியிருந்தார், பூத் கமிட்டி பதினைந்தாயிரம் பேரை வச்சு நடத்தினார். அப்போ கிரவுண்ட் லெவல் வரைக்கும் ஆட்களை வந்து அவர் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறார். நிர்வாகிகள்லேயே சிலர் வந்து அவருக்கு ஆதரவாளர் பேசக்கூடியவர்களும் உள்ளேயும் வெளியேவும் பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க.
வைகோ போல கட்சியை உடைச்சிருவாரு.
உடைப்பாரோ இல்லையோ, ஆனா அவர் அவர் ஒரு நெட்வொர்க்கை வந்து கரப்ஷன் பண்ணுவதற்கான ஒரு ஸ்பேஸ் உருவாக்கி போயிருக்கிறாரு. இது எதிர்காலத்துல ஒரு ஆபத்துன்னு ஒரு பேசப்படுது இல்லையா?
அவர் எவ்வளோ டேட்டா இங்கிருந்து எடுத்தாரு கொண்டாருன்றதை பத்தி எனக்கு முழுமையான தகவல் தெரியல. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, ஒருவேளை அவர் அந்த டேட்டா எடுத்திருக்கிறாரு, அவருக்கான ஆதரவாளர்கள் இங்க இருக்கிறாங்கன்னு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பேசினா கூட யாருமே வந்து அவரை வந்து அவரோட நம்பி போக மாட்டாங்கன்றதுக்கு ஒரு ஒரு கட்சியை உடைக்க முடியாது.
இல்ல கட்சியை உடைக்க மாட்டார், அது தெரியும். ஆனா ஒரு நெருக்கடியை உருவாக்க முடியும்ல உள்ள இருந்தே.
இல்ல இல்ல அந்த அதுவும் அந்த மாதிரியான நெருக்கடியை அவர் எப்போ உருவாக்க நினைக்கிறாரோ அப்பதான் அவர் மேலும் அம்பலப்பட்டு போவார். அப்படி ஒரு சூழல் அவர் செஞ்சாருன்னா ஒருவேளை அப்பதான் வந்து அவருக்கு மேல இருக்க இப்போ ஒரு சிலர் ஒன்னு ரெண்டு பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, அது கூட அந்த நேரத்தை அம்பலப்பட்டு போயிடுன்ற. அதை அவர் பண்ணணும் தான் நான் சொல்றேன். அவர் பண்ணணும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நீங்க டேட்டா திரட்டுறது மூலியமாவோ இல்ல வந்து உனக்கு உங்களுக்கான ஆதரவாளர்கள் நீங்க உருவாக்குவதன் மூலியமாவோ நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களை எம்பவர் பண்ணிக்கிறதுக்கு நீங்க உங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்துறது மூலியமாவோ கைப்பற்ற முடியாது. மற்ற அமைப்பை வேணா அந்த மாதிரி நீங்க அப்ரோச் பண்ணலாம். விசிகாவை நீங்க அந்த மாதிரி அப்ரோச் பண்ணவே முடியாது. ஏன்னா இங்க எங்களுக்கு வந்து ஐடியாலஜிக்கலா வந்து ஒரே ஒரு காட்ஃபாதர் தான், அது தலைவர் திருமா மட்டும்தான். அவரை பார்த்து தான் நாங்க, அவருன்னா அவர் பேசக்கூடிய அரசியலை பார்த்து தான் நாங்க வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் போது அந்த கரிஷ்மாட்டிக் லீடர்ஷிப் இங்க ஒருத்தர் இருக்கும் பொழுது அதுக்கு பேரலா ரெண்டு எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்க வந்து ஒரு லீடர் ஆக முடியாது. அவரு பாலிடிக்ஸ்ல பிஹெச்டி பண்ணுவார். நாங்க அவர் பேசக்கூடிய அரசியலை உள்வாங்கி போயிருக்கு. இப்ப நாளா தலைவர் மீது வந்து அவருடைய பேசக்கூடிய பாலிடிக்ஸை வந்து மேல ஒரு நம்பிக்கை நம்பகத்தன்மை ஏற்பட்டு தான் போயிருக்கிறோம். அப்போ இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட்ல தான் வரங்களேன், அரசியல்ல நேர்மையற்ற ஒரு முறையில ஏதோ ஒரு டேட்டாவை வந்து ஹோல்டு பண்ணி பாலிடிக்ஸ் பண்ண நினைக்கக்கூடிய ஒருத்தரை நம்பி சிறுத்தைகள் போவாங்களா? நாளைக்கு நம்மளுக்கும் இது ஏதோ ஒரு நிலைமை, இது அந்த கேரக்டர் நம்ம கிட்ட ரிஃப்ளெக்ட் ஆகுன்றத வந்து நினைக்க மாட்டாங்களா? சோ அதனால வந்து அந்த மாதிரி ஒருவேளை நடந்திருந்தால், எனக்கு தெரியல, ஒருவேளை நடந்திருந்தால் விசிகாவை உடைக்கக்கூடிய ஒரு திட்டம் அவருக்கு இருந்திருந்தால் அது உண்மையா வந்து அது வந்து பிராக்டிஸ்ல பண்ண முடியாது. அது
இல்ல அப்ப அவர் vijay கூட போக போறார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. அப்படி போகும்போது vijay மேல வந்து ஒரு vck தொண்டர்களுக்கே பலருக்கும் vijay மேல ஒரு ஒரு பாசம் உண்டு அப்படிலாம் சொல்றாங்க. அதனால அது அது பயன் அளிக்கும்லாம் சொல்லப்படுது இல்ல.
vijay வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கொள்கை தலைவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், என்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்றாரு. இந்த பாயிண்ட்ல இருந்தே பேசுவோமே. இப்ப vijay மேல எங்களுக்கு எப்படி பாசம் வரும்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து எழுதின அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் நவம்பர் இருபத்தாறு. அன்னைக்கு விஜயுடைய சமூக வலைதளங்களை போய் நாங்க செக் பண்ணி பார்க்கிறோம், ஒரே ஒரு வாழ்த்து செய்தி கூட கிடையாது. ஆனா இவருடைய கொள்கை தலைவர் யாருன்னா புரட்சியாளர் அம்பேத்கர். ரெண்டாவது வைக்கம் போராட்டம், புரட்சி எங்களுடைய இன்னொரு கொள்கை தலைவர் யாருன்னா தந்தை பெரியார். வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு கடந்திருக்கு. அப்போ இந்த நிகழ்ச்சி அன்னைக்கு நம்ம போயிட்டு விஜயுடைய சமூக வலைதள பக்கம் போய் செக் பண்ணி பார்க்கிறோம், ஏதாவது வாழ்த்து தெரிவிச்சிருப்பார், ஏதாவது ஒரு கருத்து சொல்லியிருப்பார், இவர் மேல நம்மளுக்கு பாசம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தேடி பார்த்தா வைக்கம் போராட்டத்தை பத்தி எந்த விதமான கருத்தும் கிடையாது. சரி, எங்களுடைய கொள்கை எதிரி யார்? பாஜக. பாஜக வந்து பாபர் மசூதி இடிப்பு தான் வந்து பாஜகவுடைய பாசிச எழுச்சியுடைய தொடக்கம். அதுதான் அவங்களுடைய முதல் நிகழ்ச்சி நிரல். அப்போ டிசம்பர் ஆறு அன்னைக்கு பாஜக அந்த திட்டமிட்டு நடத்தின அந்த பாசிச வெறியாட்டத்தை கண்டிச்சு ஏதாவது ஒண்ணு சமூக வலைதளங்களை எழுதியிருப்பார், அட்லீஸ்ட் அந்த புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் தான் அவர் பேசியிருப்பாருன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அப்போ இவருடைய கொள்கை எதிரி வந்து பாஜகவா, இவருடைய கொள்கை தலைவர்கள் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியாரா? இதை நம்பிக்கிட்டு எங்களுக்கு பாசம் வருமா? எப்படிங்க வரும் பாசம்? வெறுப்பு தான் வரும் இதை பார்த்தா. இப்படிப்பட்ட ஒரு லீடரை நம்பி எப்படி வந்து போவாங்க முதல்ல? சரி, நான் ரொம்ப ரொம்ப வெளிப்படையா கேட்கிறேன், விஜய்க்கு வந்து தலித் மக்கள் மீது அக்கறை இருக்கு அப்படின்னா இங்க வந்து நாங்க வந்து திமுகவோட முரண்படுற பாயிண்ட் ஒண்ணு இருக்குல்ல, ஆணவ கொலை தடுப்பு சட்டம் எங்களுக்கு ஸ்பெஷல் ஆக்ட் வேணும்னு சொல்லி கேட்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்கு. அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல அந்த இப்போ ஆணவ கொலையில வந்து பாதிக்கப்படுறது ஆண் பெண் ரெண்டு பேரும் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்போ வந்து நீங்க அதுல நிவாரணம் கொடுக்கணும்னு நீங்க வந்து அவங்களுக்கு ரெமெடி கொடுக்கணும்னு பார்த்தா கூட அந்த ஆணுக்கு மட்டும் தான் நீங்க வந்து கொடுக்க முடியும், பெண்ணுக்கு கொடுக்க முடியாது. அவங்க நான் எஸ்சி. அப்ப அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் வேணும்னு கேட்கறோம்ல. இவர் வந்து தன்னுடைய கட்சியை அறிமுகம் செய்யும் பொழுது அதுக்கு ஏதாவது ஒரு தீர்மானம் போட்டாரா? அப்போ நாங்க எங்க திமுகவோட முரண்படுறோமோ ஆக்கப்பூர்வமான அந்த கன்ஸ்ட்ரக்டிவ் டிஃபரன்சஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல விசி விஜயோட நிலைப்பாடு என்ன, அதை பத்தி பேச முடியுமா விஜயால?
ஆனா வேங்கை வயல் பத்தி பேசுறாருல்ல.
வேங்கை வயலை பத்தி வந்து எங்க போய் பேசுறாரு? வேங்கை வயலுக்கு போய் பேசினாரா? வேங்கை வயலை பற்றி வந்து இவர் வந்து பனையூர்ல இருந்துட்டு பேசுறாரு. அதுதாங்க இது. இது என்னன்னா ஒரு விக்டிம் கூப்பிட்டு அவங்களுக்கு சால்வை போட்டு நான் அவங்களை வந்து ஒரு நான் ஒரு பெரிய கேமரா வெளிச்சத்துக்கு முன்னால் வந்து என்னை வந்து ஒரு அம்பேத்கரிட்டா காட்டிக்கிற ஒரு முயற்சி இருக்குல்ல, இதுதான் போலித்தனம்னு சொல்றோம். இதை பார்த்தா எங்களுக்கு பாசமே வராதுன்ற நான். இப்ப நீங்க என்னன்னா உண்மையிலே நீங்க அந்த மக்களுக்காக பாதிக்கப்பட்டிருந்தா நீங்க என்ன பண்ணா ஃபீல்டுக்கு போகணும். இப்போ நடிகர் vijay வந்து கோவாக்கு திருமண நிகழ்ச்சிக்கு போறாருன்னா அதுல யாருக்கு எந்த அப்செக்ஷனும் கிடையாது. ஆனா அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரா மாறதுக்கு அப்புறமா தனி விமானம் மூலியமா நீங்க இங்கிருந்து கோவாக்கு ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போறீங்கன்னா இங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தே சொல்றோமே, கள்ளக்குறிச்சி போன்ற விழுப்புரம் மாவட்டங்கள்ல பெருவாரியான தலித் மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா vijay ஏன் அங்க போல? அந்த மக்களை ஏன் நீங்க இங்க கொண்டு வரீங்க? அப்போ ஒரு லீடர்ன்றவன் வந்து மக்களை நோக்கி நகரணும். மக்களை வந்து தன்னை நோக்கி நகர்த்த வைத்தானா அவன் பேர் லீடர் கிடையாது, அவன் டிக்டேட்டர்ஷிப். அப்போ ஒரு லீடர்ன்றவங்க நீங்க வந்து மக்களை நோக்கி நகர்ந்து போல. அப்போ உங்களை நம்பி நாங்க எப்படி வந்து தலித் இளைஞர்களோ இல்ல விசிகாக்கள் இருக்கக்கூடிய இளைஞர்களோ எப்படி நம்பி வருவாங்க? அந்த நம்பகத்தன்மை உங்களுக்கு இல்லையே, உங்க மேல இல்லையே எங்களுக்கு.
ஆனா தலித் மக்கள் மத்தியில விஜய்க்கு ஒரு பாசம் இருக்குல்ல, நிறைய ரசிகர் மன்றங்கள் இருக்குது, இளைஞர்கள் இருக்கிறாங்க.
தத்துவம் இல்லாத தலைமை வந்து ரொம்ப நாள் நீடிச்சு நிலைச்சு நிற்காது. இப்போ விஜயை வந்து ஒரு ஆக்டரா எனக்கும் பிடிக்கும். ஆனா விஜயை வந்து ஒரு லீடரா வந்து அவருக்கு வந்து வழி நடத்துவார். ஒரு மக்கள் லீடர் என்று என்னன்னா மக்களை வந்து வழி நடத்தணும். அப்ப அந்த வழி நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி, மக்களை பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, மக்களை அரசியல்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டி விஜய்க்கு இருக்கா? முதல்ல vijay அரசியல்படுத்தப்பட்டிருக்கிறாரா? விஜய் வந்து சர்க்கார் படத்துல ஒரு டைலாக் வரும், நான்லாம் மெரிட்ல வந்தவன்டா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும். நான்லாம் மெரிட்ல வந்தவன்னா என்ன அர்த்தம்? இடஒதுக்கீட்டுல வந்தவனை வந்து அவனுக்கு இன்சபிஷியன்ட் அவன் அப்படின்னு சொல்றதுக்கான மீனிங் அது. அப்ப முதல்ல vijay அரசியல்படுத்தப்பட்டிருக்கிறாரா? vijay அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. ஆனா vijay அரசியல்படுத்தப்பட்ட அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரான்றது மில்லியன் டாலர் கொஸ்டின். அப்ப அவரை நம்பி எப்படி போவாங்க? ஒருவேளை ஒரு அந்த திரை அந்த கரிஷ்மாட்டிக்கை பார்த்து போனா கூட அது நிலைச்சு நிக்காது.
திருமாவுடைய நடவடிக்கை அதுக்கு எதிர்வினையாக ஆதவுடைய இதுவும் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்து அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறதும் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோட மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.